இங்கே அதிகமான தாய்மார்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தாய்மார்கள் அத்தனை பேரும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வெள்ளிமேடு பேட்டையாக இருக்கட்டும், மேல்சிவரியாக இருக்கட்டும், மாம்பாக்கமாக இருக்கட்டும், இந்த பகுதியில் இருந்து வந்திருக்கிறீர்கள் தாய்மார்கள். இந்த ஆட்சி என்பது ஒரு காலகட்டத்திலே இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் வந்திருக்கின்றீர்கள். அரசியல் பொதுக்கூட்டம் என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள், தாய்மார்கள் அத்தனை பேரும் தன்னுடைய கணவனிடத்திலே எங்கே சென்றீர்கள், இரவு கடைசி பஸ்ஸாக வரக்கூடிய வெள்ளிமேடு பேட்டையிலிருந்து அவர் உங்களுடைய கிராமத்திற்கு வருகின்ற பொழுது எங்க போயிட்டு வரீங்கன்னு கேட்டா பொதுக்கூட்டத்திற்கு சென்று வருகிறேன் என்று சொல்கின்ற பொழுது இங்க இருக்கக்கூடிய அம்மாமார்கள்லாம் நான் தன்னுடைய கணவரை பார்த்து, உங்களுக்கு வேலை இல்லையா, நைட்டு 10 மணி ஆயிடுச்சு, சாப்பாடு கெட்டு போச்சு, கூட்டத்துக்கு போயிட்டு வரீங்களேன்னு கேட்ட தாய்மார்கள் அத்தனை பேரும் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். எதை இதை குறிப்பிடுகிறது என்று சொன்னால், இங்கே பார்க்கின்ற பொழுது அத்தனை பேரும் தாய்மார்கள், ஆண்கள் மிக குறைவாக அமர்ந்திருக்கின்றோம். ஒரு காலகட்டத்தில் இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் கூட்டம் என்று சொன்னால் ஒரு ஓரமாக நிற்பார்கள், சேர்ல கூட உட்கார மாட்டாங்க. ஆண்களுக்கு இடம் அளித்து விட்டு தாய்மார்கள் ஓரமாக உட்கார்ந்த காலங்கள் உண்டு. அதையெல்லாம் மாற்றக்கூடிய வகையிலே இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அல்ல. இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதற்கு சாட்சியாக இத்தனை தாய்மார்கள் அமர்ந்திருக்கின்றீர்கள். தாய்மார்களுடைய ஆட்சி என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. இவ்வளவு தாய்மார்கள் வந்திருக்கின்றீர்கள். இந்த ஆட்சியிலே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்த அரசு நலத்திட்டங்கள் நம்முடைய மனதை தொட்டு பார்க்க வேண்டும். ஒரே ஒரு குடும்பத்திற்காவது இந்த தமிழ்நாட்டினுடைய அரசனுடைய சாதனைகள், திட்டங்கள் எங்களுடைய வீட்டிற்கு வரவில்லை என்று சொல்லவே முடியாது.
அப்படிப்பட்ட நலத்திட்டங்கள் எல்லாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் உங்களுக்கு பல்வேறு விதமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார். இங்கே தாய்மார்கள் அதிகமாக வந்திருக்கின்றீர்கள். ஒரு கருத்தை உங்களிடத்தில் தெள்ளந்தெளிவாக எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். 100 நாள் வேலை வாய்ப்பு, மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், விவசாயத்தினுடைய சார்ந்த பகுதிகள் நாம் விவசாயத்தை நம்பி பிறந்திருக்கின்றவர்கள் காலையிலே காடு சென்று விவசாயம் செய்யக்கூடிய, மாலையிலே வீடு வரக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய தாய்மார்கள் இங்கு இருக்கின்றீர்கள். மாண்புமிகு மன்மோகன் சிங்குடைய ஆட்சி காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி ஆட்சி மத்தியிலே இருந்தது. சோனியா காந்தி அவர்களுடைய தலைமையிலே 2004. அப்பொழுது இந்த பகுதியெல்லாம் மழை இல்லை, வெயில், குடிப்பதற்கு தண்ணீர் கூட கிடையாது, குடிப்பதற்கு தண்ணீர் கூட கிடையாது, பட்டினி சாவு, இந்தியா முழுவதும் பட்டினி சாவு, வேலையில்லா திண்டாட்டம். அப்பொழுது கலைஞர் அவர்கள் மன்மோகன் சிங் இடத்திலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசாங்கத்தில் ஏதாவது வேலை வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று திட்டத்தை வலியுறுத்தினார். அதனுடைய அடிப்படையிலே 2005ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திலே சட்டமாக உருவாக்கப்பட்டது. 2006 இங்கு இருக்கக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள் அன்று மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டிற்கு 100 நாள் வேலை வாய்ப்பை அளிக்க வேண்டும் என்று திட்டத்தை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி ஆட்சி காலத்தில் என்பதை இங்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். எதற்கான திட்டம்? இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், பொருளாதாரத்திலே உயர வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம், பசி பட்டினியை ஒழிக்க வேண்டும் என்பதற்கான திட்டம். ஒன்றியத்திலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் நீங்கள் உழைத்த பணத்தை நீங்கள் தினந்தோறும் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு என்று சொல்லி வேலை செய்கின்றீர்களே, அதற்கு ஊதியத்தை கொடுக்காத இருக்கக்கூடிய மோடி அவர்கள், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் உழைத்திருக்கின்றார்கள். 2 மாதம் 3 மாதமாக அவர்களுக்கு அளிக்க வேண்டிய நிதியை அளிக்கவில்லை, கூலியை கொடுக்கவில்லை என்று ஜனவரி 3ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதுகின்றார். இங்க இருக்கக்கூடிய மாம்பாக்கத்திலே, மேல்சிங்கிரியிலே, வெள்ளிமேடுப்பேட்டையிலே இருக்கக்கூடிய தாய்மார்கள் உழைத்திருக்கின்றார்கள், அவர்களுக்கு ஊதியம் வழங்கவில்லை. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களின் உழைப்பிலே கட்டியிருக்கக்கூடிய வரிப்பணம் உங்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திற்கு விடுவிக்க வேண்டிய நிதி கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய். அதை தாருங்கள், அவர்களுக்கு உழைத்த உழைப்பை தர வேண்டும், கூலி தர வேண்டும் என்று மாண்புமிகு மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதுகின்றார். அவருக்கு படிக்க தெரியலையா தெரியல. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 2 மொழியிலே கடிதம் எழுதுகின்றார். ஒருவேளை இங்கிலீஷ் படிச்சா இங்கிலீஷ்ல தெரிஞ்சுக்கும், இல்ல தமிழ்னாக்கா தமிழை வச்சு தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி தெரிஞ்சுதா தெரியலையான்னு தெரியல. சரி, மோடி மோடி இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் உழைத்திருக்கின்றார்கள், அவர்களுக்கு வழங்க வேண்டிய நிதியை தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு பதில் வரவில்லை. அடுத்த கட்டமாக 8ஆம் தேதி, பிப்ரவரி 8ஆம் தேதி அன்று மாவட்டம் தோறும் இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள், கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய வனத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையிலே இங்க இருக்கக்கூடிய மாவட்ட அவைத்தலைவர், அப்போது மாவட்ட பொறுப்பாளர், திண்டிவனத்தில் ஒரு பெரிய கண்டன பொதுக்கூட்டம். அந்த கண்டன பொதுக்கூட்டத்தின் வாயிலாக தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை தாருங்கள், பட்ஜெட் போட்டிருக்கிறீங்க, இந்தியாவிலே பெரிய மாநிலம் தமிழ்நாடு ஒரு மாநிலம், தமிழ்நாடு என்ற பெயர் பட்ஜெட்ல இல்ல. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள், விவசாய பெருமக்கள், தொழிலதிபர்கள் அத்தனை பேரும் நாங்கள் 1,65,000 கோடி ரூபாய் வரியாக கட்டியிருக்கின்றோம், தமிழகத்திற்கு விடுவிக்க வேண்டிய நிதியை தாருங்கள் என்று இந்த விவசாயிகள் உழைத்திருக்கிறார்களே அவருக்கு 4000 கோடியை தாருங்கள் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி திண்டிவனத்தில் ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்துறோம். இதை பல்வேறு தொலைக்காட்சி வாயிலாக, டிவியினுடைய வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக இந்த மோடி அவர்கள் பார்க்கின்றார். பணம் கொடுக்க வேண்டியது, சொல்ல வேண்டியது மோடி, பணம் கொடுக்க வேண்டியது உங்களை மாதிரி ஒரு தாய்மார். திருச்சியில இருந்து போயிருக்கக்கூடிய பைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் என்ற ஒரு தமிழ்நாட்டு பொம்பளை தாய்மார். அந்த அம்மாவுக்கு தெரியுது, ஆனா பணம் கொடுக்கல. அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலிருந்து இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் உங்களுக்கான திட்டத்தை தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் எப்படி குரல் கொடுக்கிறோம் என்பதை பேசிக் கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து கேட்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களையும், மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி அவர்களையும் மத்தியில் இருக்கக்கூடிய டெல்லி சர்க்காருக்கு ஆள் அனுப்புறார். நிர்மலா சீதாராமன் அவர்களிடத்திலே தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டிய நிதி, தாய்மார்களுக்கு தர வேண்டிய நிதியை தாருங்கள், 4000 கோடி ரூபாய் கொடுங்க, ஏரி வேலை செய்திருக்கிறாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு கேட்கிறார். நேரடியா போய் கேட்கும் போதும் கொடுக்கல. அதுக்கு அடுத்தபடியாக பாராளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலே மக்களவை பிரதிநிதியாக இருக்கிற கனிமொழி அவர்கள் பாராளுமன்றமே ஸ்தம்பிக்கக்கூடிய வகையிலே போராட்டத்தை நடத்தி நிதியை தாருங்கள் என்று கேட்கின்றார். யாருக்காக? இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுக்காக. அதற்கு அடுத்தபடியாக மாநிலங்களவையிலே திருச்சி சிவா அவர்கள் தமிழகத்துக்கு தர வேண்டிய 100 நாள் வேலை, ஏரி வேலைக்கு காசு கொடுன்னு சொல்லி மாநிலங்களவையிலே குரல் கொடுக்கின்றார். 100 நாள் வேலை காசு கொடுன்னு. அதற்கு அடுத்தபடியாக அதுக்கும் கொடுக்கல. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு அடுத்து இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய தலைமைகள் எல்லாம் பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்கின்றார். ஒன்றியத்திலே 2 இடத்திலே இங்கே இருக்கக்கூடிய அவைத்தலைவர் அவர்கள் இந்த பகுதிக்கு தலைமை தாங்குகின்றார். இங்க இருக்கக்கூடிய விவசாய அணி செயலாளர் அவர்கள் மேல்மலையினுடைய தலைமை தாங்குகின்றார். நான் வல்லம் பகுதியிலே தலைமை தாங்கி இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கெல்லாம் நிதியை தர வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இந்த ஏரி வேலையில யார் யாருக்கெல்லாம் பணம் வரலையோ அவர்களுக்கெல்லாம் பணத்தை கொடுங்கன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய யாருக்கும் பணம் வந்திருக்காது. வந்துருச்சா? வரல, யாருக்குமே வரல. இப்ப இவ்வளவு நேரம் கதை சொல்லல, நாங்க நடந்ததை சொல்றோம், உங்களுக்கு போராடினதை சொல்றோம். உங்களுக்காக தாய்மார்களுக்காக போராடக்கூடிய ஆட்சி. இப்ப எத்தனை யாருக்குமே பணம் வரல இல்லையா? உங்களுக்காக போராடக்கூடிய ஆட்சி. அதுக்கப்புறம் போராட்டத்துக்கு அப்புறம் சில ஊர்ல 2 மாதம், 1 மாதம், 4 வாரம், 2 வாரத்துக்கு பணம் கொடுத்திருக்கிறாங்க. சில ஊர்ல கொடுத்திருக்கிறாங்க, நிறைய ஊர்ல கொடுக்கல.
ஒரு வாரம் தானே, ஒரு வாரத்துக்கு மட்டும் பணம் கொடுத்திருக்கிறாங்க. இப்படி உங்களுக்காக போராடக்கூடிய ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு நேரம் எப்படியெல்லாம் உங்களுக்கு போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தினோம். அது மட்டுமல்ல, இந்த கிராமத்திலே இருந்து திண்டிவனம் செல்ல வேண்டும், வந்தவாசி செல்ல வேண்டும், தெள்ளாறு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு காலகட்டத்தில் இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் பஸ்ல ஏறி சில்லறை இல்லைன்னு சொன்னா போதும், இது என்ன உங்க அப்பா முட்டு பஸ்ஸா, பஸ்ஸை விட்டு இறங்குன்னு சொல்லுவான். சொன்ன காலம் உண்டு. ஆண்கள் ஏறினா இன்னைக்கு காசு கொடுத்து தான் பஸ்ல போகணும். தாய்மார்களுக்குத்தான் விடியல் பயணம் திட்டத்தின் மூலமாக இங்கு எல்லா தாய்மார்கள் இருக்கிறீர்கள். விடியல் பயணம் திட்டத்தின் மூலமாக அனைவருக்கும் இலவச பேருந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. உழைத்த காசே கொடுக்கல மோடி. உங்களுக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களின் ஒருவனாக, உங்களுடைய சகோதரனாக, அண்ணனாக, தம்பியாக நான் இருக்கின்றேன் என்று சொல்லி உரிமை தொகை மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறாரே, இதுதான் தமிழ் உள்ளம் கொண்ட தலைவர், தாய் உள்ளம் கொண்ட தலைவர் தளபதி அவர்கள் மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த பகுதி மக்களுக்கு, ஏழை எளிய விவசாய பெருங்குடி மக்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பக்கத்துல வெண்மணி ஆத்தூர் நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்குது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே அந்த ஃபேக்டரி வந்து திறந்து வச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட இன்றைய தினம் பாத்தீங்கன்னா 20,000 தாய்மார்கள் அந்த பகுதியிலே வேலைக்கு செல்கின்றார்கள். ஒரு காலகட்டத்திலே வேலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் படித்த இளைஞர்கள் சென்னைக்கு செல்ல வேண்டும், பெங்களூருக்கு செல்ல வேண்டும். ஆனால் 20,000 தாய்மார்களுக்கு வேலை வாய்ப்பினை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, என்ன பல லட்சம் பேர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையிலே பல்வேறு நிறுவனங்களிடத்திலே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கின்றது. கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே, சிறிய தொழில்கள் செய்யக்கூடிய வகையிலே சிட்கோ நிறுவனமும், பெரிய நிறுவனங்கள் வரக்கூடிய வகையிலே சிப்காட் நிறுவனமும், மருந்துகள் தயாரிக்கக்கூடிய வகையிலே மருந்துகளுக்கு என்று தனிய நிறுவனமும், இங்க இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் பாதுகாக்கக்கூடிய வகையிலே அதுக்கு தனிய சிப்காட்டும் அமைக்கப்பட்டு பல்வேறு விதமான கட்டட பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒரு காலகட்டத்திலே நாம் இங்க இருக்கக்கூடிய அத்தனை படித்த இளைஞர்களுக்கும் படிக்க வேண்டும் என்று சொன்னால், கல்லூரிக்கு நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் சென்னைக்கு செல்லணும். நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கணும் சொன்னா கோவிந்தசாமி கலைக்கல்லூரிக்கு செல்வோம். செல்கின்ற பொழுது சில கோர்ஸ் மட்டும் இருக்கும், பிஜி கோர்ஸ் இருக்காது, பட்டப்படிப்புக்கான கோர்ஸ் இருக்காது. அப்பொழுது செய்யாறில் இருக்கக்கூடிய கலைக்கல்லூரிக்கு செல்லக்கூடிய கட்டாயம் இந்த பகுதி மக்களுக்கு இருந்தது. அதையெல்லாம் போக்கக்கூடிய வகையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்கே கோவிந்தசாமி கலைக்கல்லூரி, செஞ்சி பகுதியா செஞ்சியிலே கலைக்கல்லூரி, வானூர் பகுதியா வானூரே கலைக்கல்லூரி, விழுப்புரத்திலே கலைக்கல்லூரி, விக்கிரவண்டியிலே கலைக்கல்லூரி. என்ஜினியரிங் படிக்கணுமா? இந்த பகுதியிலேயே கல்லூரியே கிடையாது. ஒரு காலகட்டத்திலே என்ஜினியரிங் படிக்க வேண்டும் என்று சொன்னால் சென்னைக்கு மட்டும்தான் நம்ம போய் படிக்க முடியும். ஒரு கிராமத்திற்கு ஒரு மாணவர்கள் ஒரு காலகட்டத்திலே பொறியியல் படிப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. அதற்கெல்லாம் நுழைவுத் தேர்வு இருந்தது. அந்த நுழைவுத் தேர்வினுடைய அடிப்படையில் நாம் பொறியியல் படிக்க வேண்டும். அதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய வகையில் அந்த நுழைவுத் தேர்வை ரத்து செய்து திண்டிவனத்திலே பொறியியல் கல்லூரியை கொண்டு வந்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் திண்டிவனத்திலே பொறியியல் கல்லூரி, விழுப்புரத்திலே பொறியியல் கல்லூரி, இப்படி நம்முடைய பொறியியல் கல்லூரிகளை கொண்டு வந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. மருத்துவம் படிக்க வேண்டும் என்று சொன்னால், டாக்டருக்கு படிக்கணும் சொன்னாக்கா அதுக்கும் சென்னைக்கு தான் போகணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரும் சென்னையில போய் படிக்கிறதுக்கு இடம் கிடைக்குமான்னா கிடைக்காது. கோயம்புத்தூருக்கு போகணும், திருநெல்வேலிக்கு செல்ல வேண்டும். அதையெல்லாம் மாற்றக்கூடிய வகையிலே முண்டையம்பாக்கத்திலே மருத்துவக் கல்லூரி, முண்டையம்பாக்கத்திலே பெரிய மருத்துவமனை. இன்றும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திண்டிவனத்திலே பெரிய மருத்துவமனை கட்டிடப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அது மிக விரைவிலே திறக்கப்பட இருக்கின்றது இந்த பகுதியுடைய மக்களுக்காக. இப்படி எண்ணற்ற திட்டங்களை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. தேர்தல் வருகின்றது. நாங்கள் இங்கே பட்டியலிட்டு சொன்னோம் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னோம். தேர்தல் நெருங்கிவிட்டது. இந்த மாவட்டத்திலே இத்தனை தாய்மார்கள் வந்திருக்கின்றீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் இந்த தாய்மார்கள் அத்தனை பேரும் உங்களை வாக்கினுடைய ஓட்டு போடுற மிஷினா தான் பார்த்தாங்க. ஓட்டு போடுற மிஷினா மட்டும்தான் பார்த்தாங்க. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை அத்தனை பேரும் தாய்மார்களாக பார்க்கவில்லை. இந்த அம்மா முதலமைச்சராக கூட இருந்தது.
இங்கே குறிப்பிட்டு சொன்னோம், ஒரு கிராமத்திற்கு என்று சொன்னால் 4-5 சுய உதவி குழுக்கள் இருக்கின்றது. அந்த சுய உதவி குழுக்களை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே. அவர்களுக்கு நிதி வழங்கியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மோசமான ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. தேர்தல் வருகின்ற நேரத்திலே உங்களிடத்திலே வாக்கு சேகரிக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்ந்தவர்கள் வருவார்கள். இந்த பகுதியினுடைய சொந்தக்காரர் என்றெல்லாம் சொல்லி வருவார்கள். நாங்கள் ஒன்றை மட்டும் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். தாய்மார்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் கேட்க வேண்டும். நாங்கள் இங்க பட்டியலிட்டு சொன்னோம் இத்தனை திட்டங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எதையாவது இந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது ஒரு உருப்படியான திட்டத்தை கொண்டு வந்தார்களா என்று கேட்க வேண்டும். இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் CV Shanmugam அவர்கள் இந்த பகுதியில 4 முறை சட்டமன்ற உறுப்பினர், 4 முறை எம்எல்ஏ, 4 முறை அமைச்சர் அதிமுகவில். இப்ப மாநிலங்களவை உறுப்பினர், இப்ப ஏன் எம்பி தான். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, 100 நாள் வேலை வாய்ப்புக்கு பணம் வேணும்னு சொல்லி உங்களுக்கு எல்லாம் கொடுக்கலன்னு சொல்லி அவர் டெல்லியில போய் பேசுறார். இந்த இருக்கக்கூடிய தாய்மார்களுக்காக ஒரே ஒரு வார்த்தை கூட, நம்ம மாம்பாக்கத்திலிருந்து வந்திருக்கேன், மேல்சிவூர்ல இருந்து வந்திருக்கீங்க, வெள்ளிமேடுப்பேட்டையிலிருந்து வந்திருக்கிற தாய்மார்களுக்கு பணம் கொடுக்கலன்னு ஒரு வார்த்தை போய் பேசலாமா? அப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் இங்கே வாக்கு சேகரிக்க வர தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேரும் தக்க பாடம் புகட்ட வேண்டும். இந்த ஆட்சி என்பது தாய்மார்களுடைய ஆட்சி, எங்களுடைய ஆட்சி. இங்கு யாருக்கும் வேலை இல்லை, இங்க காட்சி கிடையாது உங்களுக்கு. நீங்கள் வெளியேறலாம், நீங்கள் வெளியேறலாம். எங்களுடைய ஓட்டு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான், திமுகவுக்கு தான், உதயசூரியனுக்கு தான் என்று சொல்லி நீங்கள் அத்தனை பேரும் விரட்டி அடிக்க வேண்டும். யார் ஓட்டு கேட்க வந்தாலும் புதுசு புதுசா கட்சி ஆரம்பிச்சவெல்லாம் வருவான். தாய்மார்களிடத்திலே ஏமாற்றி வாக்கு பெறலாம் என்று நினைப்பார்கள். ஒரு முறை இந்த பகுதியினுடைய வாய்ப்பை இழந்து விட்டோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய அருமையான டாக்டர் மாசிலாமணி அவர்கள் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட்டார்.
அவருக்கு வாக்களிக்காதனால் அவருக்கு மட்டும் இழப்பீடு அல்ல, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் நஷ்டம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையை இன்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருந்தால் உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் அவர் நிறைவேற்றியிருப்பார். அதனால வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக யார் போட்டியிட்டாலும் அத்தனை பேருக்கும் இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் சபதம் எடுத்துக் கொள்ள வேண்டும். உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். இந்த நாடு நலம் பெற, நல்லாட்சி தொடர்ந்து நடந்திட நீங்கள் அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.